வந்து ஒன்று கூட முடியுமா?
புரியுது.
இல்ல, என்னன்னா நீங்க ஒரு ஸ்டேஜ் போட்டு டான்ஸ் ஆடி வர வைக்கிறீங்க, அது என்ன சாத்தியமா?
ஆமா, ஒரு சின்ன முயற்சி தானே. அதாவது நம்ம ஒரு டான்ஸு ஒரு கலை நடக்கிறப்ப மக்கள் தன்னை இயல்பாக கூடுவாங்க இல்லையா? அதுக்காக தான் அந்த அந்த கேரக்டர் அந்த ஒரு யோசனை பண்ணி அப்படி ஒரு ஐடியா பண்ணிச்சு. அதுவும் பிடிச்சமான விஜய் சாங்கு அஜித் சாங்கு போட்டால் தன்னை போல அவங்க ஆட்டத்துக்கு மக்கள் எதை யோசிக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைய முதல்ல வருவாங்க. சின்ன குழந்தை வந்து அதை தேடி அம்மா அப்பாக்கள் வந்துருவாங்க இல்லையா? அந்த பிளான்ல தான் ஒரு கூட்டம் நிற்கிறக்கா அப்படி ஒரு ஐடியா பண்ணாங்க.
Sir direct sir direct sir ஒரு
இப்ப ஆணவ கொலைகள் அதிகமாயிடுச்சு. சோ இந்த இந்த நேரத்துல இந்த படத்தை விட்டா ஹிட் ஆகும் சொல்லிட்டு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்களா?
அப்படிலாம் இல்லை, இந்த படம் எடுத்து நாங்கள் வந்து முன்னாடி எடுத்துட்டோம்.
ஆ.
ஆனால் உங்களை இப்போ இல்லைங்க, எப்போவுமே காலமாக நடந்துட்டு
தலைவரே, நாட்டுல எவ்வளவு நல்ல கதைகள் இருக்கு.
டைரக்ட் சார்
நீங்க சினிமா எடுக்க வந்தீங்களா இல்ல சினிமா கெடுக்க வந்தீங்களா?
சினிமா எடுக்க தான் வந்திருக்கோம்.
இல்லையே. இன்னைக்கு இந்த மாதிரி எங்க நடக்குது? இது எப்போ முடிஞ்சது? முடிஞ்ச கதையை ஏன் திருப்பி திருப்பி கொண்டு வந்து இளைஞர் மனதை ஏன் வெறி ஏத்துறீங்க?
எங்க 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 முடிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க?
எங்க முடியலன்னு சொல்றீங்க?
ஏன் நேற்று கூட ஆணவ கொலை தான் நடந்திருக்கு, அப்புறம் என்ன முடியலன்றீங்க?
அப்ப அந்த ஆணவ கொலைக்கே இந்த படம் இப்ப கரெக்டா விடுறீங்களா?
அப்படி சொல்ல, எங்க முடியலன்னு கேட்டதுக்கு நான் சொல்றேன்.
ஆணவ கொலைக்கு என்ன தீர்ப்பு கிடைச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
எந்த தீர்ப்பும் கிடைக்கலங்க. நான் என்ன சொல்றேன், ஏன் இந்த படத்தை எடுக்கிறீங்க கேட்கறீங்க, இந்த மாதிரி எடுக்கிறீங்க கேட்கறீங்களா?
இது மாதிரிலாம் எங்கேயும் நடக்கிறது இல்லைங்க. இப்ப இங்க.
இந்த இது இப்ப இல்ல, நீங்க தென் மாவட்டம் போய் பாருங்க, இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
இதே மாதிரி ரெண்டு பேர் வந்து படம் எடுத்தாங்க. ஒரு சாதி அமுக்கப்படுது, இன்னும் ரெண்டு சாதி ஏத்தப்படுதுன்னு சொல்லி சொல்லி படம் எடுத்து இன்னைக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க.
ம் ம்
அந்த ஜாதி வளர்ந்துருக்காங்க கேட்டா வளரல, புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக அடுத்தவங்களும் உங்க ஜாதியில இந்த மாதிரி இருக்காங்க.
சுய வளர்ச்சின்னு சொல்லாங்க. சுய வளர்ச்சின்னா நான் கமர்ஷியல் படம் எடுத்துருக்கலாம் இல்லையா?
சுய வளர்ச்சி தான் இது.
அது சுய வளர்ச்சினா கமர்ஷியல் படம் எடுத்துருக்கலாம், எதுக்கு இந்த படத்தை எடுக்கணும்?
எதுக்கு இது வந்து தன்னை தானே தாழ்த்தி காட்டிக்கிட்டு எவனோ ஒருத்த மேல பழி தூக்கி போட்டுக்கிட்டு நம்ம வளர்றதுக்கு.
ம்
அதே மாதிரி தான் ரெண்டு பேர் வந்தாங்க, ஒருத்தவங்க கம்மியாகவும் ஒருத்தவங்க உயர்த்தியும் பேசினாங்க.
சரிங்க, வேற யாராவது கேள்வி எழுத ப்ளீஸ்.
இங்க பாருங்க, தாழ்த்திலாம் யாரும் சொல்லலை.
director உங்களுக்கு உங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு
தாழ்த்திலாம் யாரும் சொல்ல, நாளைக்கு நம் நம்மதுன்னு சொல்றோம், நாளை நமதேன்னு சொல்றோம், அவ்வளோதான்.
இல்லை
இது என்ன தா தன்னை தாழ்த்திக்கவே இல்லைங்க.
டேரக்டர் உங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க சின்ன படத்துக்கு வாழ்த்துக்கள். எல்லாம் தைரியமா ஒரு சீனை காட்டுறதுக்கு யோசிப்பாங்க. ஆனா அந்த அந்த லேடி எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஒரு சீன் பயங்கரமா காமிச்சிருக்கீங்க, ஒரு பெரிய மனுஷனை சாவடிக்கிறது. இன்னொன்று படத்துல வந்து ரெண்டு தலைவர்களை காமிக்கிறீங்க, இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பேரும் முதலமைச்சர். உங்க ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்க தானே?
அதான் அந்த கேள்விக்கு அதுதான் அது.
அவங்க ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்க தான்.
ஆமா, அது அழிஞ்சு போகணும் ஆசை தான்.
ஆனா அவங்கள நீங்க நியாயமா காட்டுறீங்க.
யாரை நியாயமா கட்டுறேன்?
புரட்சி தலைவியும் காமிச்சிருக்கீங்க, கலைஞரையும் காமிச்சிருக்கீங்க. ஜாதியை முத முதல் வளர்த்தவங்களே அவங்க தானே அரசியல்ல.
அவங்கள வந்து காமிச்சது
அவங்க ரெண்டு பேரும்
ஆமா,
வந்து
காமிக்கிறதுக்கான காரணம் என்ன?
நான் எங்க காட்டல, அது அந்த அரசியலுக்கு நம்ம போகல. அது அந்த அவரை
அவர் அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவார்டு வாங்கினதுதான்
இல்ல அந்த
காட்டுற
காமி.
பசுமை வீடு யார் கட்டினது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்?
இல்ல, அத
அந்த இவர் வர்றாருல, பெரியவர் வர்றாருல, அந்த வீடு ஃபர்ஸ்ட்.
பெரியவர் இல்ல, அவர் அவரோட விஷுவலுக்காக வந்தது, அவரோட பெருமை தான் தவிர படத்தை நம்ம எதையும் காட்டல. படத்துல ஸ்பெசிபிக்கா நம்ம அது
படத்துல ரெண்டு போட்டோ படத்துல ரெண்டு போட்டோவும் காட்டுவீங்க. ஜெயலலிதா கூட இருக்கிறத காட்டுறீங்க, கலைஞர் கூட இருக்க காட்டுறீங்க.
அதான் சார், அதான் சார், புரியுது சார்,
அப்படி காட்டும் போது இங்க ரெண்டு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு,
அதான் சார் புரியுது. அவரோட அவரோட அவரோட
மாறி மாறி தான் நடக்குது.
ஏப்பா அது பெரியவர் பேசினார்ல, அவர் பார்வையில் தான் அது உள்ள கிடையாது.
கிராமத்தை நடந்த விஷயம் சொன்னதுதானே தவிர ஸ்பெசிபிக்கா நம்ம படத்துல நம்ம வைக்கல.
சார், படத்துல எவ்வளவுதான் ஹெல்ப் பண்ணாலும் அந்த ஜாதி வரின்னு ஒன்று காட்டுறீங்களே, ஏன் மென்ஷன் பண்ணிருக்கீங்க? ஏன்னா ஒருத்தரை வந்து அவங்க அஹ், நினைவுல ச- சரியா இருக்காது, அவங்கள காப்பாத்தி ஏதோ பண்றாங்க, அப்பவும் அவங்க ஜாதி வரி ஒன்று வருது, எதுல அதை மென்ஷன் பண்றீங்க?
எங்க வருது?
இல்ல, அவங்க அவங்க பைத்தியமா இருப்பாங்க.
ஆமா,
சரி, கா- காப்பாத்துனவங்கள வந்து நம்ம எப்பவுமே ரொம்ப நன்றி கடன்.
ஆ அதான் கேட்குறீங்களா, புரியுது. ஆ என்ன என்ன அர்த்தம் சொன்னா, நம்மளை எல்லாரும் படம் என்ன பண்ணா ஆண்கள் தான் ஜாதியை வளர்க்குறது வளர்க்குறதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
நம்மளை அறியாமலே பெண்கள் மூலியமா நிறைய ஜாதி கடத்தப்படுது. அது அவங்களுடைய நம்மளை அறியாமலே கடத்தப்படும். பெண்கள் மூலியமாவே நிறைய ஜாதி கடத்தப்படுது கிராமங்கள். அதை பதிவு பண்றதுக்காக தான் அதை வச்சு நீ என்னதான் இது பண்ணா என் கிராமத்துல ஏன் இப்படி என்னைய என்னைய குணப்படுத்தின அப்படின்ற ஒரு இதுதான்.
படத்துக்கு கலர் வந்து நாளை நமதேன்னு வச்சுட்டு காவி கலர்ல இருக்கு. ஆனா கடைசி கடைசி சீன்ல பெருமாளை கொலை பண்ணிட்டீங்க.
ஐயோ, அந்த
ஏன்?
அந்த காவி கலரை பத்தில அதுல இல்லை.
காவி கலர்ல சூரியன் சூரியன் உதயம் அந்த
பெருமாள் கொலை இல்லை.
சார், அந்த பெரிய மனுஷர் செத்தாரா இருக்கிறாரா சார்? அந்த அம்மாவோட கூட்டிட்டு ஒரு பைத்தியம் இருக்கிறாங்க.
அவரு
இந்த டெத்தை காட்டுறீங்க, அதை காட்டவே இல்லையே.
அதான் அந்த சாங்லேயே இவங்க இறந்துட்டாருன்னு தானே காட்டுவோம். நீ
ஆனா ஒரு பாராட்டுகள் சார், மேலத்தெரு மக்களும் கொண்டாடுற மாதிரி நியாயமா ஒரு படம் எடுத்திருக்கீங்க, அதுக்காக வாழ்த்து.
டைரக்டர் சார், நீங்க சொன்ன விஷயத்தை ஆணித்தரமா சொல்லிருக்கீங்க. பத்திரிகையில அவங்க ஒப்பீனியன் சொல்றது தப்பே இல்லை சார். ஒண்ணு சொன்னாரு, அது அவரோட ஒப்பீனியன். ஆனா உண்மையை கரெக்டா சொல்லிருக்கீங்க. ஜாதி வெறி கண்டிப்பா இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. ஜாதிக்குள்ள பிராமின் ஜாதிலேயே சொல்றேன், எங்களுக்குள்ளேயே பல உள்ளுக்குள்ளே பரிமாணங்கள் இருக்கு. சொன்னதை ஆணித்தரமா சொல்லிருக்கீங்க, அழுத்தமா சொல்லிருக்கீங்க. அந்த பெண் கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணாங்க. படம் வெற்றி பெற வாழ்த்து.
சார், இந்த கதை எடுக்கும் போது உங்களுக்கு என்னென்ன சார் பிரச்சனை வந்தது? நீங்க ஒரு ஒரு இந்த கதை எடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்தது? ஏன்னா கண்டிப்பா வந்து நீங்க ஒரு ஊர் கிராமத்துல போய் எடுத்திருப்பீங்க, அங்கேயே ரெண்டு ரெண்டு கம்யூனிட்டி இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க.
எந்த பிரச்சனையும் நடக்கல. ஆக்சுவலாக அது எடுத்தது சிவகங்கை பக்கத்தில் ஒரு ரெண்டு கிராமம். அந்த கிராம மக்கள் ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணாங்க. அதாவது காலனி பகுதியை காட்டியிருக்கோம் இல்லையா, அது ஒரிஜினல் காலனி, அந்த மக்களே நடிச்சிருக்காங்க. இது நம்ம மறைமுகமாக ரெண்டு கேஸ்ட் ஆட்கள் சொல்லுவோம் இல்லையா, அதை நடிச்சவங்க ஆப்போசிட் கேஸ்ட் நடிச்சிருப்பாங்க அவங்களாவே. ஸோ அதனால எங்கள் கிராமங்கள்லாம் அந்த மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க.
அண்ணா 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 இயக்குனர் அண்ணா, நான் கேட்குற கேள்வி ஒண்ணும் இல்ல.
சார் ஒரே ஒரு ஒரே கேள்வி சார், ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
பெரும்பாலும் புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க, பெரும்பாலும் புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க.
சார் சார் இல்ல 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 ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
அண்ணா, நான் கேட்குற கேளுங்க. நீங்க அவங்க கேட்ட கேள்விக்கு வந்து காவல், அது நம்ம ராசிபுரத்துல வந்து ஊராட்சி மன்ற தலைவரை வந்து உள்ள விடக்கூடாது, கீழே தான் உட்காரணும்னு சொல்லி அது வந்து நடந்திருக்கு. அதுக்கு நீங்க ஏன் அதை சொல்ல வேண்டியதான்? நீங்க ஏன் தயங்குறீங்க? ஊர் ராசிபுரத்துல நடந்திருக்கிறது மாதிரி ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை சீட்ல உட்கார கூடாதுன்னு சொல்லி அங்க உள்ளவங்க வந்து தடுத்திருக்காங்க. அந்த அவங்கள அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அதை தான் நீங்க எடுத்திருக்கீங்க. அதை நீங்க சொல்லுங்க, இது மாதிரி வந்து நீங்க இது மாதிரி நடந்திருக்குங்க, உண்மை சம்பவம் தான் நான் எடுத்தேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நடந்துகிட்டு தானே இருக்கு.
நீங்க கேக்குறது நல்ல கேள்வி சார்.
எல்லா கிராமமும் நடத்தாரு.
இந்த புத்திசாலித்தனமான தகவல் அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு அவர் நம்பிட்டார் சார் டைரக்டர்.
இல்ல, அதை நீங்க உண்மை ஓப்பனா சொல்லிருக்கணும்.
எல்லாம் தெரிஞ்சுதான் வச்சிருக்காரு.
பத்திரிகையாளர்கிட்ட நீங்க சொல்லுங்க, தெரியணும்ல இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, போய் நடந்துகிட்டு இருக்கு, அதை சொல்லுங்க ஓப்பனா.
அதான்
ஒரே கேள்விதான் சார், பெரும்பாலும் புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க, அந்த எப்படி வேலை வாங்கிருக்கீங்க?
நீங்க ப- பத்திரிகையாளர் இருந்தா நீங்க ஏன் வரீங்க?
நான் அவர்கிட்ட பேசுறேன் சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க, பேசுங்க. வெளில வெளில போங்க, வெளில போங்க, வெளியில போங்க.
சார் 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 நீங்க சொல்லக்கூடாது சார்.
நான் பத்திரிகையாளர் இங்க நிக்கிறோம், நீங்க வெளில போங்க.
நான் பத்திரிக்கை நான் பத்திரிகையாளர் பேசுறேன்.
நீங்க வெளியில.